உலகெங்கும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து ஒரு அக்ரஹாரம். அக்ரஹாரத்தில் வந்து மேற்கு பார்த்த ஒரு புதிய புதுசாக கட்டப்பட்ட ஒரு மாடி வீடு ஒன்று விற்பனைக்கு வருதுங்க. பின்பக்கம் சுமார் முப்பத்தி ரெண்டு குழி இடம் வந்து விற்பனைக்கு வருது. ரெண்டும் சேர்த்து சொல்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு குழியில் ஒரு வீடு க கட்டப்பட்ட வீடு ஒன்று விலைக்கு வருது. மேற்கு பார்த்தது. மயிலாடுதுறை டு சென்னை பைபாஸில் உளுத்துக்குப்பைங்கிறது ஏரியாவில் இருந்துட்டு முழையூருங்கிற ஏரியாவுக்கு வந்தோம்னா இந்த அழகிய அக்ரஹாரம் ஒன்று இருக்குங்க. இங்கே ஒரு புகழ்பெற்ற பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இதுதான் அந்த பெருமாள் கோயில். இந்த பெருமாள் கோயில் தெருவில் தான் அந்த வீடு ஒன்று இருக்குது. இந்த இடம் இது அந்த அழகிய அக்ரஹாரம். இந்த இடத்துல முப்பத்தி ரெண்டு குழியில் புதுசாக கட்டப்பட்ட ஒரு மாடி வீடு மேற்கு பார்த்தது விற்பனைக்கு வருதுங்க. நியாயமான ரேட்டில் பேசுகிறாங்க. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. விருப்பமுள்ளவர்கள் நெருங்கி வாங்க. விலையை நியாயமாக பேசி நாங்கள் முடிவு பண்ணி உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். Thank you.